அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் கேட்க இருக்கும் சிறுகதை களத்திர தோஷம். ஆசிரியர் மாயாவி அவர்கள். வாங்க கதைக்கு போகலாம். ராமலிங்க ஐயருக்கு அந்த வீட்டிற்குள் நுழைவதற்கே வெட்கமாக இருந்தது. 5 வருஷங்களுக்கு முன்பு ஒரு நாள், இனி என் உயிரே போனாலும் இந்த வீட்டில் இனிமேல் காலடி எடுத்து வைக்க மாட்டேன் என்று வீராப்பு பேசி வந்த அவர் இன்று சந்தர்ப்பங்களால் நிர்பந்திக்கப்பட்டு அவ்வீட்டிற்குள் நுழைந்து கொண்டிருந்தார். சாதாரண சமயமாக இருந்தால் கூட பிரமாதமில்லை. அவருக்கு முற்றும் எதிரான காரியங்கள் மிகுந்த கொம்மாளத்துடன் நடந்து கொண்டிருக்கும். அச்சமயத்திலும் கூட விதி தம்மை இவ்விதம் உந்தி தள்ளிவிட்டதை நினைக்கும் போது அவருக்கு கண்ணீர் தான் வந்தது. வீட்டில் எங்கும் கூதுகலம் நிறைந்திருந்தது. ஸ்திரீகளும் குழந்தைகளும் அலங்கார சின்னங்களாக குறுக்கும் நெடுக்கும் போய்க் கொண்டிருந்தனர். வீட்டு திண்ணையில் சிலர் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். அவர்கள் அச்சமயத்தில் ராமலிங்க ஐயரை அங்கு கண்டதும் ஆச்சரியத்தால் திகைத்தனர். அவர்கள் சம்பாஷணை திடீரென்று முற்றுப்புள்ளி பெற்றது. சிலர் முகத்தில் பயமும், சிலர் முகத்தில் கோபமும், இன்னும் சிலர் முகத்தில் வக்காலமும் தெரிந்தன. அவர் இவர்களில் ஒருவரையும் கவனிக்கவில்லை. வாசற்படியண்டை ஒரு நிமிஷம் ஆலோசித்தவாறு நின்றார். பிறகு ஏதோ வேகத்தால் தள்ளப்பட்டவர் போல விறுவிறுவென்று உள்ளே நடந்தார். அவரை தொடர்ந்து திண்ணையிலிருந்த கூட்டமும் உள்ளே ஓடிற்று. வேலையாகவும் விருதாவாகவும் குறுக்கும் நெடுக்கும் போய்க் கொண்டிருந்த அனைவரும் ஒரு வினாடி திகைத்து அவரை பின்தொடர்ந்தனர். ரேடி வரையில் போய் நின்றார் அவர். அவரை சுற்றி ஒரு சிறு கூட்டம் ஆச்சரியத்தோடு அவர் முகத்தை பார்த்து நின்றது. சிறிது நேரத்திற்கு ஒருவரும் வாய் திறக்கவில்லை. அவர் கண்கள் மட்டும் அக்கூட்டத்தினிடையே ஒரு ஆத்மாவை தேடிக்கொண்டிருந்தன. 2 நிமிஷங்களுக்கு பிறகு கூட்டத்தை விலக்கிக் கொண்டு 30 வயசு உள்ள வாலிபன் ஒருவன் வந்தான். ஓடி வந்ததால் அவனுக்கு மூச்சு வாங்கி கொண்டிருந்தது. வந்தவன் நேராக ராமலிங்க ஐயரிடம் நெருங்கி, என்ன விசேஷம், எங்கே வந்தீர்கள் என்று படபடப்பாக கேட்டான். அவன் கேள்வியில் கோபமும் வேகமும் அதிகமாக இருந்தன. ராமலிங்க ஐயர் சாவதானமாக, பாலுவை பார்க்க வேண்டும் என்றார். அவனை இப்பொழுது பார்க்க முடியாது. இல்லை, அவனை பார்த்து ஒரே ஒரு நிமிஷம் பேசிவிட்டு போய்விடுகிறேன். அவனை பார்க்க முடியாது என்றால் பார்க்க முடியாதுதான். பேசுவதற்கும் இப்பொழுது சமயமில்லை.
ராமலிங்க ஐயர் பின்னும் சாவதானமாக, அப்பா கோவு, சமயம் சரியில்லைதான், அதை நான் நன்றாக அறிவேன். ஆனால் சந்தர்ப்பங்களின் நிலை மாறியிராவிட்டால் நான் இச்சமயம் வந்திருக்க மாட்டேன். தயவு செய்து அவனை கூப்பிடு. அவனிடம் ஒரே ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு போய்விடுகிறேன் என்றார். கோவுவின் முகத்தில் கோப ஜுவாலை பின்னும் அதிகமாக வீசியது. இதெல்லாம் என்ன புரளி ஐயா? யாரிடம் காது குத்துகிறீர்? சமயமாம் சந்தர்ப்பமாம். போமையா போம். இங்கே கலாட்டா பண்ணவா வந்தீர் என்றான். ராமலிங்க ஐயர் இம்மாதிரி பேச்சுக்களுக்கெல்லாம் தம்மை தயார் செய்து கொண்டுதான் வந்திருந்தார். ஆகவே அவர் சாந்தமாகவே, தெய்வ சாட்சியாய், எனக்கு அப்படி ஒரு எண்ணமும் இல்லையப்பா. அவளுக்கு கொடுத்த ஒரு வாக்குக்காகத்தான் இப்பொழுது அவனை பார்க்க விரும்புகிறேன். இல்லாவிட்டால் இது போன்ற ஒரு சமயத்தில் நான் மானத்தை விட்டு இங்கே வரமாட்டேன் என்றார். அவன்கிட்ட என்ன சொல்லணுமா? அத உங்ககிட்ட தான் சொல்லிடட்டுமே என்று கூட்டத்தில் இருந்தவாறு ஒரு ஸ்திரீ பேசினாள். அவளுக்கு சுமார் 25 வயது இருக்கும். ராமலிங்க ஐயர் குனிந்திருந்த தலையை நிமிர்த்தி அந்த ஸ்திரீயை பார்த்தார். யாரடி அம்மா, மீனாட்சியா பேசுகிறது? ஆமாம், உன்னை போல அவளும் இவ்வீட்டில் சம அதிகாரம் வகிக்க வேண்டியவள்தான். விதி அவள் இடத்தை பறித்து இன்று வேறொருத்திக்கு தத்தம் செய்கிறது. நான் அதை தடை செய்ய வரவில்லை. அவள் இன்று அல்ல, 5 வருஷங்களுக்கு முன்பே அபாக்கியவதி ஆக்கப்பட்டு விட்டாள். இனிமேல் அவள் அந்த பழைய பாக்கியங்களை அடையப் போவதில்லை. நான் உங்கள் சந்தோஷ சமயத்தில் குறுக்கிடவில்லை. பாலுவிடம் நேருக்கு நேர் ஒரே வார்த்தை பேசிவிட்டால் போதும், நான் போய்விடுவேன் என்றார். நீ ஏன் கண்டதுகளிடமெல்லாம் பேச்சு கொடுக்கிறாய்? அவர் சண்டைக்கு என்று கங்கணம் கட்டி கொண்டு வந்திருக்கிறார். நானும் சளைத்தவனல்ல, ஒரு கை பார்த்துவிடத்தான் போகிறேன் என்று உரத்து கத்தினான் கோவோ. யாரது இந்த சமயத்துல சண்டைக்கு வந்திருக்கிறது? அவர் மூஞ்சிய கொஞ்சம் பார்க்கலாம் என்று கூறியவாறு மற்றொரு பெரியவர் ராமலிங்க ஐயர் முன்பாக வந்தார். அவருக்கு வயசு 50க்கு மேல் இருக்கும். அவர்தாம் இன்று அவ்வீட்டின் சம்பந்தியாக விளங்குபவர். ராமலிங்க ஐயர் அவர் முகத்தையும் நிமிர்ந்து பார்த்து, கோபால ஐயரே, நான் இங்கே சண்டைக்கு வரவில்லை. உம்முடைய பெண்ணின் கல்யாணத்தை நிறுத்திவிடுவேனோ என்ற பயமும் உமக்கு வேண்டாம். நான் வேண்டுவதெல்லாம் மாப்பிள்ளை பாலுவை ஒரு முறை பார்க்க வேண்டும் என்பதே என்றார். கோபால ஐயர் சீறி விழுந்து, மாப்பிள்ளையாம் மாப்பிள்ளை, யாருக்கு யாரையா மாப்பிள்ளை?
சண்டைக்கு வரவில்லையாம், பின் சமாதானத்திற்கு வந்தீரோ தாலி கட்டுகிற சமயத்தில் என்று கத்தினார். ராமலிங்க ஐயர் பழைய சாந்தத்துடனேயே, கோபப்படாதேயும் கோபால ஐயரே, என் நிலைமை உமக்கு தெரிந்தால் உம் மனசும் கரையும் என்றார். என்னவோ நிலைமை நிலைமை என்கிறாரே, என்ன நிலைமையாம்? அதிசயமாக இன்று 5 வருஷங்களாக இருந்த நிலைமைதானே இன்றும் இருக்கிறது என்று கூடத்திலிருந்த ஒரு அனாமதேய பேர்வழி சப்தம் போட்டான். யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு போங்களப்பா. என்னை ஆளுக்கு 2 அடிகள் வேண்டுமானாலும் அடியுங்கள். ஆனால் பாலுவை பார்ப்பதற்கு மட்டும் எனக்கு இப்பொழுது அவகாசம் கொடுங்கள் என்றார் ராமலிங்க ஐயர் பதிலுக்கு. அடியும் வேண்டாம், உதையும் வேண்டாம். பாலுவிடம் என்ன வேண்டுமாம் அவருக்கு? ஆம், பாலுவே அவர் எதிரில் வந்து நின்றான். 25 வயசிற்குள்ளான சுந்தர வாலிபன் அவன். மணக்கோலத்தில் சேலம் பட்டு ஒன்றை பஞ்சகச்சம் கட்டிக்கொண்டு கண்களுக்கு மை தீட்டி கையில் கங்கண கயிற்றுடன் காட்சியளித்த அவனை கண்டதும் ராமலிங்க ஐயர் மனத்தை துக்கம் குபீர் என்று கவ்விக்கொண்டது. வாய் பேச முடியாதபடி ஒரு நிமிஷம் நின்ற பிறகு அவர், அப்பா பாலு, நீயே வந்தாயா? இதோ நீ தெய்வ சாட்சியாக மனைவி என்று கைப்பிடித்த ருக்மணியின் ஒரே கோரிக்கையை சொல்லிவிடுகிறேனப்பா. பாலு, நீ மற்றொரு பெண்ணை கைப்பிடிக்கும் முன்பு உன்னை கண்குளிர பார்த்து உன் பாதங்களில் சிரசை தாழ்த்தி தன் கடைசி வந்தனத்தை தெரிவிக்க ஏங்குகிறாளப்பா உன் மனைவி. நீ ஒரு நிமிஷம் என்னுடன் எங்கள் வீட்டிற்கு வர முடியுமா என்றார். முடியாது முடியாது, சூழ்ச்சி, போகவே கூடாது, பயல நம்பாத என்ற பலவித குரல்கள் கூட்டத்திலிருந்து கிளம்பின. ஆரவாரம் சிறிது ஓய்ந்ததும் அதை ஊர்ஜிதம் செய்யும் விதம், நான் வரப்போவதில்லை, இதுதான் என் பதில், போய் சொல்லிவிடும் என்று சிறிதும் பதற்றமில்லாமல் கூறினான் பாலு. வரமாட்டாயா? தொட்டு தாலி கட்டி 1-2 வருஷங்கள் அளவலாவிய மனைவியின் இறுதி கோரிக்கையை பூர்த்தி செய்ய மாட்டாயா? உன் பாதங்களில் தன் சிரசை கவிழ்த்து பாவங்களை போக்கிக் கொள்ள துடிக்கும் அவள் ஆசையை நிறைவேற்ற மாட்டாயா? போதும் போதும், நிறுத்து. நீ இங்கிருந்து போக போகிறாயா இல்லையா என்று கண்கள் சிவக்க இறைந்தான் கோவோ. பாலு, கடைசி முறையாக உன்னை வேண்டிக் கொள்கிறேன், என்னுடன் வரமாட்டாயா? ராமலிங்க ஐயரின் குரல் துக்கத்தின் கனத்தால் தடைப்பட்டது.
வரமாட்டேன், வரப்போவதில்லை. நான் போக வேண்டியதுதானா? இதோ இதுதான் வழி. ராமலிங்க ஐயர் திரும்பி நடந்தார். சீட்டி அடிப்பும் எக்கால குரல்களும் கனைப்பும் சிரிப்பும் அவரை வழி அனுப்பின. கண்களில் மல்கிய கண்ணீரை துடைத்து கொண்டு அவர் வாயிலை கடந்து சென்றார். ராமலிங்க ஐயர் கங்கை கொண்டானின் சாதாரண குடும்பஸ்தர்களில் ஒருவர். ஊருக்கெல்லாம் நல்லவர்தாம். ஆனால் கோவின் குடும்பத்தாருக்கு மட்டும் சில வருஷங்களாக வேண்டாதவராகிவிட்டார். ராமலிங்க ஐயர் சந்தான பாக்கியத்தில் அவ்வளவு விருத்தி அடைந்திருக்கவில்லை. அவருக்கு பின் குடும்ப பெயரை பாதுகாக்க ஒரு பிள்ளை கூட அவருக்கு இல்லை. அவருடைய ஒரே செல்லம் ருக்மணிதான். பெண்ணா இருந்தாலும் ஒன்னே ஒன்னு கண்ணே கண்ணு என்று இருந்ததால் ராமலிங்க ஐயரும் அவர் மனைவி கோமதி அம்மாளும் ருக்மணி மீது உயிரையே வைத்திருந்தார்கள். ருக்மணியின் கல்யாண விஷயத்தில் ராமலிங்க ஐயர் அளவுக்கு மிஞ்சி சலிக்கத்தான் செய்தார். ஏற்கனவே ஜோசியம் மாந்திரீகம் இவைகளில் நம்பிக்கை இல்லாதவராயிருந்த போதிலும் ருக்மணிக்கு வரன் பிடிக்கும் விஷயத்தில் சிறிதும் சளையாமல் 3 வருஷங்கள் தேடி கடைசியாக உள்ளூரில் பாலுவுக்கு கொடுப்பது என்று நிச்சயம் செய்தார். பாலுவின் குடும்ப வரலாற்றையும் ஐவேஜி வகைகளையும் ராமலிங்க ஐயர் நன்றாக அறிவார். குண விசேஷங்களிலும் பாலுவை பற்றியோ அவன் அண்ணா கோவுவை பற்றியோ அவர் சிறிதும் கவலை கொள்ளவில்லை. மொத்தத்தில் 3 வருஷ பிரயாசைக்கு பிறகு அவர் சரியான வரனையே தேர்ந்தெடுத்திருந்தார். பாலுவுக்கு அக்கா தங்கைகள் தொந்தரவு இல்லை. பெற்றோரும் சிறு வயசிலேயே போய்விட்ட போதிலும் கோவுவும் அவன் மனைவி மீனாட்சியும் அவனை உயிருக்கு உயிராக வளர்த்து வந்தார்கள். அந்த சகோதரருக்குள் இருந்த ஒற்றுமையை கண்டு அவ்வூரே அதிசயித்தது. பாலு மெட்ரிகுலேஷன் வரையில் படித்துவிட்டு அண்ணாவுக்கு உதவியாக வீட்டோடு இருந்தான். இவ்வளவு இருந்தும் கோமதிக்கு இவ்வரன் பூரண திருப்தி அளிக்கவில்லை. ஜாதகங்கள் சிலாக்கியமாக பொருந்தியிருந்த போதிலும் ஒன்றிரண்டு ஜோசியர்கள் பையனின் ஜாதகத்தில் சிறிது களத்திர தோஷத்தின் ஜாடை இருப்பதாக தெரிவித்ததே அவள் அதிருப்திக்கு காரணம். 3 வருஷங்களாக வெயில் என்றும் மழை என்றும் பாராமல் அலைந்தீர்கள். கடைசியில் களத்திர தோஷ ஜாதகத்துக்கு தானா நிச்சயிக்க வேண்டும் என்று அடிக்கு ஒரு தரம் அங்கலாய்த்து கொண்டாள். ராமலிங்க ஐயர் ஜாதக விஷயத்தில் நம்பிக்கை இல்லாதவராதலால் மனைவியின் வார்த்தைகளை அவ்வளவாக பொருட்படுத்தவில்லை. மேலும் ஜாதக பொருத்த விஷயமாக சில ஜோசியர்கள் லஞ்சம் பெறுவதை நேரில் பார்த்திருந்ததனால் இந்த தோஷமும் அவர்கள் சூழ்ச்சியின் சிருஷ்டியாகவே இருக்கும் என்று அவர் தீர்மானித்தார். கோமதியின் அங்கலாய்ப்பு கல்யாண சந்தடியின் போதுதான் சிறிது மறைந்தது. ருக்மணிக்கும் பாலுவுக்கும் கல்யாணம் நடந்தேறிவிட்டது. 4 மாதங்களுக்குள்ளாகவே ருக்மணியும் புக்ககம் போய் சேர்ந்தாள். சரியாக 1.5 வருஷங்கள் பாலுவும் ருக்மணியும் சந்தோஷமாக இல்லறம் நடத்தினர். கோமதி இந்த களத்திர தோஷத்தை மறந்துவிட எவ்வளவு முயன்றும் அது அடிக்கடி அவள் மனதில் பயங்கர எண்ணங்களை தோற்றுவித்துக் கொண்டே இருந்தது. நாளடைவில் இவ்வெண்ணம் கொஞ்சம் கொஞ்சமாக சாசுவாதமான இடம் பெற்றுவிடவே, அடி பெண்ணே, உன்னை சந்தோஷமாக பிள்ளை குட்டிகளுடன் நானும் பார்ப்பேனா என்றெல்லாம் அவள் கற்பனை செய்து கொள்ள தொடங்கினாள். ராமலிங்க ஐயருக்கு அவள் மனபயம் நன்றாக தெரிந்துதான் இருந்தது. போடி பைத்தியம், களத்திரமாவது தோஷமாவது, இதெல்லாம் ஜோசியர்கள் பணம் பறிப்பதற்காக கற்பித்தல் அல்லவா? நல்லதோ கெட்டதோ எதுவும் நம் இச்சைப்படி நடக்கப் போவதில்லை. விதியின் போக்கை தடுக்க இந்த ஜாதகத்தாலும் ஜோசியர்களாலும் ஒன்றும் நடக்காது. நீ எதற்காக மனசை வீணாய் புண்படுத்திக் கொள்கிறாய் என்று சமாதானம் சொல்வார். கோமதியின் மனப்பேய் இவ்வார்த்தைகளால் ஒடுங்கி விடுவதாய் இல்லை. ஐயோ, அதற்கு சொல்லவில்லையே, ஏதோ நல்லதன்றி பொல்லாதது நேர்ந்துவிட்டால் அவளுக்கு குழந்தையாவது ஒன்று இருக்குமானால் நமக்கு சிறிது ஆறுதலாக இருக்குமே என்பாள். அசடு என்றால் வடிகட்டின அசடடி நீ, ஏதோ வேண்டாதவற்றையெல்லாம் சிந்தித்து கொண்டு பிள்ளை குட்டி என்கிறாயே. பிள்ளையும் குட்டியும் நம் இச்சைக்கும் ஆசைக்கும் பயந்து பிறந்து விடுமா என்ன என்று சொல்லி சிரிப்பார் ராமலிங்க ஐயர். நான் சொல்வதை தெரிந்து கொள்ளாமல் பேசுகிறீர்களே, அவளும் 1.5 வருஷமாகத்தான் புக்ககத்தோடு இருக்கிறாள். 8 வருஷங்களாகியும் மீனாட்சிக்கும் குழந்தைகள் இல்லை. ஒருவேளை அவர்கள் குடும்பத்தில் தோஷம் ஏதாவது இருந்தால் பார்த்து பரிகாரமாவது செய்ய சொல்லக்கூடாதா? எனக்கும் என் செல்வத்தை குழந்தையுடன் பார்க்க ஆசையிராதா என்று வாதாடுவாள் கோமதி. ராமலிங்க ஐயர் சிரித்து கொண்டே, கோமதி, உனக்கு நல்ல பைத்தியம்தான் பிடித்திருக்கிறது. மறுபடியும் தோஷம் பாபம் என்று ஏதேதோ கொண்டு வந்து இணைக்கிறாயே. ஏண்டி, அவளுக்கு என்ன வயசாகிவிட்டதா?
வருகிற சித்திரைக்கு தானே 16 நிறைய போகிறதே. அதற்குள் அவள் தலையில் குழந்தையின் பாரத்தையும் கட்டிவிட வேண்டுமா என்ன என்று கோபித்துக் கொள்வார். இதில் ஒன்றும் கோமதி சமாதானம் அடைந்து விட மாட்டாள். அடியம்மா, இருந்தாலும் புருஷர்களுக்கு இவ்வளவு கல் மனசு ஆகாதுதான். என்னவோ என் பெண் உள்ளம் உருகுகிறது. ஈஸ்வரன் தான் அவளுக்கு நல்வழி விட வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு செல்வாள். கணவனால் தன் உள்ள கிடக்கை உருவாகாது என்று அறிந்ததும் அவள் பாலுவை குடும்ப தோஷத்தை பார்த்து ஏதாவது சாந்தி செய்யும்படி ருக்குவிடம் சொல்லி அனுப்பினாள். ருக்கு பாலுவிடம் ஒரு நாள் தயங்கி தயங்கி இவ்விஷயத்தை கூறினாள். பாலு சிரித்து கொண்டே, நான் மாட்டேன், அதற்குள் எனக்கு ஒரு பங்காளியை சிருஷ்டித்து கொள்ள மாட்டேன் என்றான். அவன் சூசக வார்த்தைகளை ருக்கு அறிந்து கொள்ளவில்லை. பங்காளியா? அப்படி என்றால் எனக்கு அர்த்தமாகவில்லையே என்று கையை விரித்தாள். ஆமாம், இப்பொழுதே நீ குழந்தையும் கையுமாகிவிட்டால் என் மேல் இருக்கும் அன்பெல்லாம் குழந்தையிடம் அல்லவா போய்விடும். அப்படியானால் அது என் பங்காளி அல்லவா? அடே அப்பா, எங்கெல்லாம் வளைத்து பிடித்து பேசுகிறீர்கள்? குழந்தை பிறந்துவிட்டால் உங்கள் மீது இருக்கும் அன்பு குறைந்துவிடும் என்று சொல்ல உங்களுக்கு வெட்கமாக இல்லையா? நான் சொல்வதென்ன பொய்யா? குழந்தை பிறந்துவிட்டால் அதை கவனிக்கத்தானே உனக்கு பொழுது சரியாக இருக்கும். நாம் இப்பொழுது இருப்பது போல் உல்லாசமாக இருக்க முடியுமா? அப்பப்பா, இந்த பெண்களுக்குத்தான் என்ன அவசரம்? புருஷன் வீட்டிற்கு வந்ததும் வராததுமாய் குழந்தை எங்கே என்றுதான் கேட்கிறார்கள். உங்களுக்கு பதில் சொல்லும் திறமை எனக்கு இல்லை. என் தீர்மானங்கள் எல்லாம் நிமிஷத்தில் உங்கள் வார்த்தைகளில் அடிபட்டு மறைந்து விடுகின்றன. இருந்தாலும் அம்மாவுக்கு திருப்தி உண்டாவதற்காகவாவது எனக்கு ஒரு குழந்தை வேண்டும் போல இருக்கிறது. அவள் சொல்வதிலும் சிறிது உண்மை இருக்கத்தானே இருக்கிறது. கொஞ்சம் ஆலோசித்து பாருங்கள். மதனி இங்கே வந்து 8 வருஷங்கள் ஆகவில்லையா? நமக்கென்று இல்லாவிட்டாலும் அவர்களுக்காகவாவது ஒரு குழந்தை பிறக்க வேண்டாமா? இதில் ஒன்றும் மோசம் போய்விடவில்லையே. 2 ஜோசியர்களிடம் கலந்து குடும்பத்தில் தோஷம் ஏதாவது இருந்தால் அதற்கு வேண்டியவைகளை செய்யலாமே.
போதுமடி போதும். 8 வருஷங்களாகியும் அவர்களே இன்னும் குழந்தைக்கு ஆசைப்படவில்லையாம். அதற்குள் இவள் குழந்தை குழந்தை என்று துடிக்கிறாள். எல்லாம் பிறக்கும்போது தன்னாலேயே பிறக்கும். பேசாம இரு அசடே என்று அவள் கன்னத்தில் அன்பாக தட்டிவிட்டு போனான் பாலு. ருக்கு இவ்விஷயத்தை அவ்வளவு தீவிரமாக எடுத்துக்கொள்ளவில்லையாதலால் இப்பேச்சு இதனுடன் நின்றுவிட்டது. இங்கும் கோமதி அம்மாளின் தாபம் தீர வழி ஏற்படவில்லை. ஆனாலும் அவள் முயற்சியை கைவிடாது மீனாட்சியிடம் இவ்விஷயமாக தூபம் போட்டாள். ஏண்டி மீனாட்சி, இப்படி பேசாமல் இருக்கிறாயே? புக்ககத்திற்கு வந்து 8 வருஷங்களாக போகின்றன. இன்னும் ஒரு குழந்தைக்கு உண்டான சோடே காணவில்லை. அவளுக்கும் 1.5 வருஷமாக ஒன்றுமில்லை. அவளாவது சின்னஞ்சிறுசு. உனக்கு வயசாகவில்லையோ? உங்கள் ஜாதகங்களை பார்க்க சொல்லி ஏதாவது பரிகாரம் செய்ய சொல்வதுதானே? வீட்டிற்கு பெரியவளான நீ இப்படி சும்மா இருக்கலாமோ என்று அவள் மனசை கரைத்தாள். மீனாட்சிக்கும் குழந்தையில்லா தாபம் இல்லை என்று சொல்ல முடியாது. ஏற்கனவே இவ்விஷயமாக என்ன செய்வது என்று ஆலோசித்திருந்த அவளுக்கு கோமதியம்மாளின் புத்திமதிகள் வழிகாட்டியாக உதவின. கோமதியம்மாளின் காரியம் ஜெயம் பெற்றுவிட்டது. அதனால் நன்மை அடையக்கூடியவர்கள் அடைந்தார்கள். ஆனால் அவளுக்கு அது விபரீதமாகவே முடிந்தது.
இந்த கதையோட தொடர்ச்சியை அடுத்த பதிவில் கேட்கலாம். நன்றி, வணக்கம்.